தானங்கள் தான். அதுவும் அன்னதானம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஐயப்ப ஐயப்பன் சொன்னாராம், என் பக்தர்களை தொந்தரவு செய்யாதேன்னு சனி பகவான்கிட்ட சொன்னாராம். இப்போ சனி பகவான் சொன்னாராம், என்னுடைய கருப்பு நீல வேஷ்டிகளை உடுத்து உடுத்தணும், ஆடையாக உடுத்தணும், அதோட அன்னதானம் செய்யணும், இப்படியெல்லாம் இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் தொந்தரவு செய்ய மாட்டேன்னு. அதனால தான் பாருங்கள், ஐயப்ப பக்தர்கள் கருப்பு நீல உடை உடுத்துறாங்க. அதோட ஐயப்பனை பாருங்கள், அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பான்னு சொல்கிறாங்கல்ல. அதனால் சனியால், அதாவது அஷ்டமத்து சனி, பாதச்சனி, கண்டச்சனிலாம் உள்ளவங்க ஐயப்ப மலைக்கு போயிட்டு வரலாம். போனீங்கன்னா சனி பகவானுடைய அருள் கிடைக்கும். தவறாமல் நீங்கள் அப்படி செய்யுங்க. எல்லாம் சனி வாராரு சனி வாராருன்னு பயப்படுறீங்க. அவருக்கு பிரியமானதை செஞ்சாலே நம்ம பாவம் குறையும். அவர் கொடுக்குற தண்டனையை நம்ம தப்ப முடியாது. அதே மாதிரி அவர் கொடுக்குற கிஃப்டையும் நம்ம தப்ப முடியாது. போகும்போது பாருங்கள், நம்ம புண்ணியத்துக்கு உள்ள பங்கை கொடுத்துட்டு போவார். தீராத கஷ்டங்கள் தீரும், கிடைக்காத சொத்து கிடைக்கும், நகை நட்டு கிடைக்கும், பிள்ளை பேர் கிடைக்கும், கல்யாணம் வரும். நம்ம புண்ணியத்தோட பங்கையும் கொடுத்துட்டு போயிடுவார். அவர் ஒரு நியாயவான் சனி பகவான். அதனால் நீங்கள் சனியை வந்து கஷ்டமாக நினைக்காதீங்க. முடிஞ்சால் சனி பகவானுக்குள்ள ஸ்தோத்திரங்களை சொல்லுங்கள், நல பகவான் கதை சொல்லுங்கள். எனது மகள் எட்டு ரெண்டு பத்து பதினஞ்சு பதினேழு ஏழு ஒன்று எட்டு திருவாதிரை நட்சத்திரம் பையனு. இந்த பொண்ணுக்கு உள்ள பையன் நட்சத்திரம் இதுங்களா? திருவாதிரை கேட்டை. கேட்டை வந்து புதன் தசை, திருவாதிரை வந்து ராகு தசை. ரெண்டும் நட்பு தசை தான், தசா சந்திப்பு இல்லை. முடிக்கலாம், முடிக்கலாமா? தசா சந்திப்பில் ராசியும் நட்பு ராசி. நரம்பு சுருண்டு வந்து பிரச்சனையாக இருக்குது. இந்த நரம்பு சு சுருளுறதுக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் தான் நல்லது. சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நீங்கள் வந்து ரெண்டு எள் தீபம் போடுங்க. எள்ளு பொட்டினை வாங்கி எள் தீபம் போடுங்க. உங்கள் பேருக்கு சனி பகவானுக்கு அர்ச்சனை வைங்க. அப்போ இந்த இது சரியாகும்.
நரம்பு சுருண்டு இருக்கிறதுக்கு நீங்கள் ஆயுர்வேதத்தில் கேட்டிங்கன்னா தைலமே தருவாங்க. அந்த தைலம் நீங்கள் தேய்ச்சாலே போதும். அமுதா கணேசன் முடிக்கலாம், பொருத்தம் இருக்குது. அதாவது மகள் மகளும் பொண்ணு பார்த்துருக்கேன், பையன் பார்த்துருக்கீங்களா, இல்லை உங்கள் மகன் மகா ரெண்டு பேர்த்துக்கு கேட்குறீங்களா? எப்படி கேட்குறீங்க? கேட்ட நட்சத்திரம் உங்கள் மகனா இல்லை பார்த்துருக்க மாப்பிள்ளையா எதுன்னு சொல்லுங்கள். ஆ, பொருத்தம் இருக்குது. தசா சந்திப்பு இல்லை, ரெண்டு பேரும் நட்பு ராசி, தாராளமாக செய்யலாம். திருவாதிரை கேட்டை நட்சத்திரம் தசா சந்திப்பு இல்லை, நல்லது, செய்யலாம். நன்றி நன்றி.